திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் இருநூற்றி பனிரெண்டாவது திருப்பதிகம் திருக்கடவூர் மயானம், திருமுறை இரண்டு எண்பதாவது திருப்பதிகம். இந்த பதி வந்து திருக்கடவூர் பக்க அருகாமையே ஒரு இரண்டு கிலோமீட்டர்லேயே அந்த பதி திருக்கடவூர் மயானம்ங்கிற கோவில். முன்பு ரொம்ப பழுதடைந்து இருந்த கோவில் இப்போது நல்லா சிறப்பாக நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. பிரம்ம தகனம், இந்த வீரட்டம், அது வந்து மயானம் கோயில்கள்னு சொல்கிறது எல்லாமே பிரம்மனை வந்து சுவாமி தகனம் செய்து அவனுடைய ஆணவத்தைய தகனம் செய்த இடம்னா மயானம். திருக்கச்சியூர் மயானம், திருக்கடவூர் மயானம், திருநாளூர் மயானம், இந்த மாதிரிலாம் எங்கெல்லாம் மயானம்னு வருதோ அங்கெல்லாம் பிரம்மனுடைய ஆணவத்தை பொசுக்கிய இடம். மீண்டும் பிரம்மனுக்கு இறைவன் கருணையாலே உயிர் கொடுத்து அவருடைய ஆணவத்தை நீக்கி ஆட்கொண்ட இடம். அதான் மெய்ஞானம், திருமெய்ஞானம், திருமயானம், திருமெய்ஞானம் என்ற கோவில் அற்புதமான சிவாலயம். இதில் மூவர் பாடல் பெற்ற திருத்தலம். அதுதான் ரொம்ப ரொம்ப பெருமையானது. என்னன்னா மூவருமே ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. என்னென்னா சம்பந்த பெருமான பாசமான கலைவார், பந்தவாசம் அறுக்க வல்லாரே, அப்படிப்பட்ட ஒரு நிலை கொடுப்பார். ஆசை தீர கொடுப்பார். இது சம்பந்த பெருமானுடைய வாக்கு. அப்பர் பெருமான் பாவம் பாவமும் பிழையும் தீர்ப்பர் பெருமான் அடிகளே, பாவமும் பிழையும் தீர்ப்பாரு. ஆக நாம் செய்தக்கூடிய பிழையை தீர்க்கக்கூடிய அருளக்கூடிய பெருமான் இங்கே இருக்கார். மீண்டும் பிழை செய்யக்கூடாது, பிழையை தீர்த்துருவார். எல்லாருக்கும் இல்லை என்னாது அருள் செய்வார். பாருங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பிலேயே வருது. மூவர் சுந்தரர் வந்து இந்த மாதிரி பாடியிருக்காங்க ஐயா. எல்லாருக்கும் இல்லை எனாது அருள் செய்வார். எல்லாருக்கும் இல்லைன்னே சொல்ல மாட்டார். அவர் அவருடைய உயிரின் தன்மையை பற்றி அருள் செய்துக்கிட்டே இருப்பார். இந்த மாதிரி ஒரு அற்புதம். ஐயடிகள் காடவர்கோனும் அருமையாக பாடியிருக்கார். உய்யும் மருந்து இதனை உண்மின் என உற்றார் கையை பிடித்து எதிரே காட்டிய கால் பைய எழுந்து இருமி யான் வேண்டேன் என்னாமுன் நெஞ்சே செழுந்திரு மயானமே சேர். அப்பா எப்ப போற இது நுகரைய மருந்து சாப்பிடு, இப்படிலாம் உன்னை ஒரு தொந்தரவு பண்ணுவாங்களப்பா, அதுக்கு முந்தினி திருமயானம் போய் சேர்ந்து வழிபாடு பண்ணிக்கோன்றாரு ஐயடிகள் காடவர்கோன் ஐயா. ஒரு அருளாளருடைய செய்திகளை சொல்லி திருக்கடவூருக்கு ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, அங்கே வந்து மார்கண்டேயருக்காக சுவாமி அந்த பங்குனி அஸ்தினி அஸ்வினி நட்சத்திரத்தன்று அங்கே ஒரு பெரிய தீர்த்த குளம் ஒன்று சுவாமி திருக்க அந்த இப்போவும் பஞ்சமூர்த்தி புறப்பாடு அந்த நாள் தான் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே நல்லா ஒரு பெரிய காம்பவுண்ட் வால்லாம் போட்டு நல்லா பாதுகாக்கிறாங்க. அந்த அங்குள்ள நீர் தான் நம்முடைய திருக்கடவூர் பெருமானுக்கு, அருகில் இருக்கக்கூடிய திருக்கடவூர் வீரட்டம் பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய நீரும் அதுதான்.
இவ்வளவு பெருமையுடைய திருக்கா ரொம்ப அற்புதமான திருமேனி. நல்லா ஒரு ஏறத்தாழ ஒரு ஒன்றே முக்கா ரெண்டு அடி இருப்பார். நல்லா ஒரு ஒன்பது இன்ச்சு அகலம். அப்படி கற்பனை பண்ணோம்னா ஒரு ஆனந்தமான ஒரு தரிசனம் அப்பாவை. திருச்சிற்றம்பலம். வரிய மறையார், வரிகள்லாம் எப்படிப்பட்டதுன்னா உயிரோட்டமுடைய வரிகள். அப்படிப்பட்ட மறையை சொல்லக்கூடிய வேதமொழியர். பிறையார் பிறை நில வைத்திருக்கார். மலை ஓர் சிலையா வணக்கி எரிய மதில் எய்தார். மேருமலையை அப்படியே வில்லா வளைத்து மும்மதில்களையும் எரித்தார். எரியும் முசலம் உடையார். முசலம்னா உலக்கை, அப்படியே வீசி எரியக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதத்தை வைத்திருக்கார். கரிய மிடரும் உடையார். கால அந்த நஞ்சுண்ட கண்டன், மிடருனா கழுத்து. கடவூர் மயானம் அமர்ந்தார். இந்த திரு கடவூர் மயானத்திலே அமர்ந்து அருள் புரிய பெருமான் பெரிய விடை மேல் வருவார். சும்மா சின்ன பெரிய ம காளையப்பர் இடமும். அவர் எம் பெருமான் அடி, அவர் தான் என் தலைவன் சிவபெருமான். அவர் எம் பெருமான் அடிகளே. மங்கை மணந்த மார்பர், அதான் மங்கைன்னா உமையைக்கு முக்தி கொடுத்த பெருமான் தன்னில் ஒரு பாகுதியாக மழு வாள் வளன் ஒன்று ஏந்தி, அந்த பர அந்த பரசு கையில் இருக்கக்கூடிய மழு ஆயுதத்தையும் வளவு கையிலே ஏந்தி கங்கை சடையில் கறந்தார். கங்கையை மறையும்படியாக திருச்சடையிலே செய்தார். கடவூர் மயானம் அமர்ந்தார். வெங்கண் வெள்ளேர் ஏறி செல்வம் செய்யா வருவார்னா செய்து நமக்கெல்லாம் செல்வம், எல்லா விதமான செல்வங்களும், அருட்செல்வம் பொருட்செல்வம் எல்லாம் இருக்கக்கூடிய அத்தனை செல்வங்களையும் கொடுக்கக்கூடிய பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ வாழ வகை செய்யக்கூடிய செல்வம் அளித்து செங்கண் நல்லா அப்படி சுவந்த கண்ணை உடைய அந்த ஏறு காளையப்பன் மேலே ஒருவர். அங்கை எரிய மரியார், கையிலே நல்லா மான்குட்டி வச்சிருக்கார். மரினா குட்டி, மான்குட்டி வச்சிருக்கார். அவர் எம் பெருமான் அடிகளே. ஈடல் இடபம் இசைய ஏறி, ஈடு இணையில்லாத அந்த காளையப்பர், அவருக்கு உவமையே சொல்ல முடியாது, அவ்வளோ பெரிய ஆற்றலுடைய பெரு காளையப்பர் மீது ஏறி மழு ஒன்று ஏந்தி, கையிலே பரசு ஆணவத்தை வெட்டுவதற்காக மழு ஆயுதம் ஏந்தி காடு அது இடமா உடையார். சுடுகாடே தனக்கு ஒரு இடமா அப்படி ஒரு ஆனந்தமா இருக்கிறார். கடவூர் மயானம் அமர்ந்தார். பாடல் இசைகொள் கருவி படுதம் பலவும் பயில்வார். படுதம்னா கூத்து, சும்மா கருவி இசையும் ஆட்டமும் இருப்பார் நம்ம அப்பா ஆனந்தமா. ஏன்னா யார் ஒருவர் ஆனந்தமா இருக்கானோ அவன் தான் தன்னை சுத்தி இருக்கிறவங்களையெல்லாம் ஆனந்தப்படுத்த முடியும்.
இப்போ அப்படியே அழுது வடிஞ்சிக்கிட்டு ஒருத்தன் உட்காந்துருக்கானா, அவன் சுற்றி இருக்கிறவனு என்ன பண்ணுவான், அந்த ஃபீலிங்ஸ் என்ன ஆகும், அவனும் அப்படியே அழுது வடிஞ்சிக்கிட்டு தான் உட்கார முடியும். ஆனால் நம்ம அப்பா வந்து எப்போதுமே ஆனந்த வடிவினன். ஏன்னா அவர் சாரும்போது ஒரு ஆனந்தமாக இருக்கும் நம்ம, அதுவே தெரியுது இல்லை அவர் எப்போதும் ஆனந்தம் உடையவர்னு, நித்தியமாக ஆனந்தம் உடையவர். ஆடல் அரவம் உடையார், நல்லா ஆடக்கூடிய பெருமான், அதில் ஆடம் அரவையும் வச்சிருக்கார், பாம்பையும் வைத்திருக்கார். அவர் எம் பெருமான், அவர் தான் என் தலைவன் சிவபெருமான் சொல்ற. நாலாவது பாடல். இறை நின்று இலங்கு வளையால், இறைனா இங்க முன்கையிலே வளையல் அமை அணிவித்திருக்கக்கூடிய அமைந்திருக்கக்கூடிய இளையாள் உமை ஒரு பால் உடையார், ஒரு பாகமாக உடையவர். மறை நின்று இலங்கு மொழியார், வேத மொழியர். மலையார் மனதின் மிசையார், மலைத்தல் இல்லாதவங்க, எவ்வளவு நாளும் சரி என்ன ஆனாலும் ஆயிட்டு போகுதுவே அப்படின்னு உடல்நிலையிலும் சரி மனநிலையிலும் சரி இளைக்காம கொஞ்சம் கூட சோர்ந்து போகாம பெருமான் மேல அன்பின் மிகுதியால எது நடந்தாலும் ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய அவங்க தான் மலையார். அவங்க மனதிலே மிசையார், மனதிலே சும்மா அப்படியே ஆனந்தமா உள்ளார், அவங்களை ஆனந்தப்படுத்துறார். கரை நின்று இலங்கு பொழில் சூழ் கடவூர் மயானம் அமர்ந்தார். நல்லா அடர்த்தியான சோலை, அதுல கீழே வந்து வெளிச்சமே வரல, இருளா இருக்குதான். அப்படிப்பட்ட ஒரு சோலை சூழ்ந்த கடவூர் மயானத்தில் அமர்ந்தார். பிறை நின்று இலங்கு சடையார், நிலவுடைய சடையுடைய அவர்தான் எம்பெருமான் அடிகளே. வெள்ளை எருதின் மிசையார் விரி தோடொரு காது இலங்க துள்ளும் இளமான் மரியார் சுடர் பொன் சடைகள் துளங்க. என்ன மாதிரி பாட்டு பாரு. வெள்ளை ஏறு ஏறு மால்விடை ஏறி வராரு, தோடு ஒரு காதிலேயும் ஒரு கையிலே வந்து இளமான் குட்டியையும் வைத்துக்கிட்டு, அதுதான் ஆணவம் தான். அம்மான் இம்மானை கா காணும்படி செய்து பெம்மானை காட்டிடுது. சுவாமி வந்து மாயையை வைத்து மாயையை, இது ஒரு நமக்குள்ளே இருக்கிற மனசு ஒரு பெரிய மாயை, அவர் வச்சிருக்கக்கூடிய அந்த மான் துள்ளும் மான் ஒரு மாயை, அந்த மாயையை காட்டி மாயையை ஆட்கொள்றார். அதான் தோன் தோன்றிய திதியெல்லாம் தோற்றம் காட்சி. ஆனால் நாயகன் அவர், எல்லாத்துக்கும் நாயகன் அவர் தான். அதுதான் அதுக்குடைய பெருமான்னா பெருமான் தானே. அதான் வெள்ளை எருதின் மிசையார் விரித்தோடு ஒரு காதிலங்க துள்ளும் இளம் மாதி, நல்லா சிறிய மான் குட்டி வச்சிருக்கு. சுடர் பொன் சடைகள் துளங்க, நல்ல ஒளி வீசக்கூடிய பொற்சடை அப்படியே தகதகன் மின்னக்கூடிய சடை வைத்திருக்கார். கள்ளம் நகுதலையார் நகு வெண் தலையார். அது என்ன கள்ளம்னா அந்த மண்டவோடுக்கு ஆசையே நிரம்பலை, எப்போ பாரு உலகியல் வாசனையிலே இருக்கு அந்த மண்டவோடு. இப்பயாவது நம்ம அப்பா கையில் வந்துச்சே இப்பயாவது நிறச்சிடுவார் இல்லையா. அந்த வெண்தலை கபாலம் ஏந்தி வருவாராம். கடவூர் மயானம் அமர்ந்தார். பிள்ளை மதியம் உடையார், அது இளம் பிறை நிலாவை வைத்திருப்பவர் அவர் எம்பெருமான் அடிகளே. அதெல்லாம் அடையாளம் சொல்றார் சாமி.
ஞானசம்பந்தர். பொன் தாது திருமணம் கொள் புனை பூங்கொன்றை புனைந்தார். சும்மா அப்படியே பொன் பொண்ணு போல மர அந்த மகரந்த தூள்களெல்லாம் நிறைந்த அழகு பொருந்திய கொன்றையை அணிந்தார். அணி அணிஞ்சுக்கிட்டார். ஒன்றா வெள்ளேறு உயர்ந்தது உடையார். உயர்ந்ததுன்னா கொடி, அந்த நந்தி கொடியை வச்சிருக்கார். ஒன்றான சிறப்புடைய அந்த நந்தி கொடி அதுவே ஊர்வார். அந்த கொடியில இருக்க நந்தியம் பெருமான் மேலேயே ஊர்ந்து வருவார். அவங்க ஊர்வதும் தனக்கு கொடியும் அவர்தான். கன்று ஆ இனம் சூழ் புறவின், புறவுனா அந்த முல்லைன்னு சொல்லக்கூடிய காடு, காடு சூழ்ந்த இடமும், நல்ல கன்றுகளும் அந்த பசுக்களும் நல்லா சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த இடத்துல கடவூர் மயானம் அமர்ந்தார். பின் தாழ் சடையார், நல்ல தாழ் சடை வீழ் சடை உடையவர். ஒருவர் அவர் எம் பெருமான் அடிகள். அது வேற யாருக்கும் இந்த அடையாளம்லாம் கிடையாதுப்பா. ஒருவன் என்னும் ஒருவன் சிவபெருமானுக்கு தான் இந்த அடையாளம். அவர் தான் எம் பெருமான் அடிகளே தலைவன். பாசமான கலைவார், அருமையான பாட்டு இது. பாசமான கலைவார், அவரு களை எடுக்கிறாரப்பா. அது டன் டன்னா பாசம் அழுக்கு. ஒரே கிணத்துல சூரிய ஒளி தெரியாம, சூரிய ஒளி தெரியாத அளவுக்கு கிணற்றிலே பாசி படிஞ்சு போச்சு. அந்த பாசியை நீக்கினா தானே அந்த நீர்ல சூரியன் தெரியும். அப்போ அந்த உயிரில் டன் கணக்கில் ஒரே பாசம், அதுதான் பந்த பாசம். அந்த பாசி வேறு, இந்த பாசி வேறு. கடைசி வரையிலும் பிள்ளை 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 பிள்ளை, உனக்குன்னு என்னைக்கு சிந்திக்க போற? இப்போ நீ யாரு, நீ எதுக்காக பிறந்த, உன் ஆன்மா எப்போ கரை சேரும், அது ஏதாவது ஒன்று கேட்கணும் இல்லையா? எந்த நேரம் பார்த்தாலும் ஒரே ரத்த பந்தம், அதான் பந்த பாசம். அதுலேயே பாதி பேர், கோடி பேர் செத்து போயிட்டான். என்ன பண்ண முடியும்? ஆனால் அப்பனும் கலங்காமல் உடல் கொடுத்துக்கிட்டே இருக்கார், அவரும் சலிக்கவே இல்லை. அதான் சொல்றாரு, பாசமான கலைவார் பரிவாருக்கு அமுதம் அணையார். உன்னே கதின்னு சொல்லிட்டு அவனே கதின்னு இருக்கிறவனுக்கு அமிர்தமா இருக்கு. தேனாய் நமுதவுமாய் தித்திக்கும் சிவபெருமான். அடுத்த பரி இதான் ரொம்ப முக்கியமான வரி, ஆசை தீர கொடுப்பார். இது நம்ம எல்லாரும் இப்போ மேலோட்டமாக நினைப்போம், ஆசை தீர கொடுப்பார், நம்ம ஆசைப்பட்டது எல்லாத்தையும் கொடுத்துருவாரு, அதான் அதுக்கு பொருளாக நினைப்போம். ஆசை தீரும்படி கொடுப்பாரு, அது அல்ல இதற்கு பொருள். ஆசை தீர கொடுப்பாருன்னா ஆசையே வராத அளவு ஒரு நிலை, அந்த சமநிலைக்கு உனக்கு கொடுப்பார். எது வந்தாலும் நான் ஏற்றுட்டு வாழ்வேன், இந்த நிலைக்கு ஒரு மனுஷன் வந்துட்டான்னு சொன்னால் அவன் வந்து அந்த பிறவியில் அவன் இறைவனை அடைஞ்சிருவான். அதுதான் பயிற்சி பண்ணணும். உப்பு போடலை, பழைய சோறு இருக்குது, நான் உலக ஒரு சாதாரண ஒரு உணவு சொல்கிறேன், அதை மாதிரி தொழில் எல்லாமே அப்படி தான். ஆனால் நம்ம செயல் கரெக்டாக இருக்கணும். ஆனால் விளைவுகளை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. ஏன்னா விளைவுகள்ங்கிறது நம்ம நமக்கு தாண்டி நடக்கிறது. ஆனால் நம்ம எல்லாமே எல்லாமே பெர்ஃபெக்ஷனாக இருக்கணும்னு நம்ம எதிர்பார்த்தோம்னு சொன்னால், நம்ம நினச்சபடி தான் வாழ்க்கை அமையணும்னு சொன்னால் அது நம்ம ஏமாற்றம் தான், எங்கேயோது போய் முடியும். ஆனால் நம்ம கடமையை செய்யணும். ஆனால் விளைவுகள் எது வேணாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்துக்கு நம்ம வந்துடணும். அதுதான் இங்கே ஐயா சொல்கிறார், ஆசை தீர கொடுப்பார். எதை கொடுக்கிறார்னா ஆசை தீரும்படி மனநிலையை, சமநிலையை, அருள்நிலையை கொடுப்பார். அலங்கல் விடைமேல் வருவார். நல்லா மாலை அணிந்த நந்தியம்பெருமாளை வருவார். காசை மலர் போல் மிடற்றர். காசை மலருங்கிறது அந்த காசாம்பூ அப்படின்னு சொல்லி நீல நிறத்தில் இருக்கும். அதுபோல மிடரு உடையவர் நஞ்சுண்ட கண்டன். கடவூர் மயானம் அமர்ந்தார், பேச வருவார். இதை விட வேற என்ன இருக்கு? நம்ம கூட உரையாடல் நடத்துறதுக்கு அப்பா தயாரா இருக்கார். நம்ம தான் பேசுறதே இல்லை. இப்ப குழந்தை பேசவே மாட்டேங்குது. நீங்க போய் பேசினா தானே குழந்தை பேசும். குழந்தைக்கு எப்படி மொழி தெரியும்? அதான் குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்துல இவர் எல்லாமும் தெரிஞ்சிருந்து குழந்தையா இருக்காரு. குழந்தைக்கு எதுவும் தெரியாம இருக்குதான் அவருக்கு இவருக்கும் வித்தியாசம். சாமிகிட்ட உண்மையாவே ஒரு தனிமையில தான் பேச முடியும். ஏன்னா ஒரு அது ஒரு ஆனந்தமாக இருக்கும். இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இதெல்லாம் சொல்லி இது ஒரு அனுபவத்தை சொல்கிறதுனால ஒரு பெரிய தனிமையில் ஐயாட்ட பேசணும். அப்படி பேசும்போது ரொம்ப பதிலெலாம் கொடுப்பாரு. நம்ம கேள்வி கேட்கலாம், நம்ம அவர்கிட்ட ஒரு நகைச்சுவையாக சிரிச்சிக்கலாம், அவர் உள்ளத்துலேருந்து ஒன்று தோன்றணும். இப்படிலாம் இதெல்லாம் வந்து ஒரு போலியான ஒரு நடிப்பு கிடையாது. இது அவரவருடைய ஆன்மாவின் உரிமை. அது அவங்கவுங்க எடுத்துக்கிறதும் வேணாங்கிறது அவங்கவுங்களுடைய விஷயம். அது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் நம்ம பேசுறதுனால நம்ம பைத்தியக்காரன் எவனு சொன்னால் சொல்லிட்டு போகிறான், அதை பற்றி இல்லை. ஆனால் இதுவரையிலும் பேசாதவங்க கூட இனிமேல் பேச ஆரம்பிங்க. நம்ம எப்படின்னா அப்பா அம்மா அந்த உறவுல பேசுகிற மாதிரியே பேசுங்க அவர்கிட்ட. ரொம்ப அதான் அதான் உறவு நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன்னிற்குமே. இப்போ உங்கள் அப்பா மேலே ரொம்ப பிரியமாக இருக்குது அப்படின்னா அப்பா வந்து இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்பா இவர் தான் இருக்கிறாரே நமக்கு அப்பா, நம் தந்தை இறைவன். நம்ம அப்பாட்ட போய் பேசுகிறோம். நம்ம அப்பாவை எப்படி பேசணுமோ அப்படியே இவர்கிட்ட பேசுங்க. அது மாதிரி பையன் அமெரிக்காவில் இருக்கான், வேறு வழியில் ஒழிப்பிட்டான் அவன் சம்பாதிக்கணும்னு, அதனால் கவலை ஒன்றும் இல்லை. இவரையே மகனாக்கிக்கோங்க, மகன்கிட்ட பேசுகிற மாதிரி இவர்கிட்ட பேசுங்க. அதுதான் விஷயமே. அது உறவாக்கிக்கணும் ஐயனை ஆகிட்டா ஒரு ரொம்ப சிரிப்பு. ஆனால் ஒன்று, இவர் மாதிரி சிரிப்பு கொடுக்கிறவர் எவருமே இருக்க முடியாது. அது அனுபவத்தில் சொல்கிறேன்.
ஒரு சின்ன சின்ன விஷயம் இவரோட பேசும்போது கூட ஒரே ஆனந்தமும் சிரிப்புமாக தான் ஆக்கிடுறார். அதனால் அப்படிப்பட்ட பெருமான் இது சத்தியம். இது ஞானசம்பந்தர் சொன்ன வாக்கு உரிமை, உண்மை. பேச வருவார் ஒருவர் அவர் எம் பெருமான் அடிகளே. ஒருவர் என்னும் ஒருவன் சிவபெருமான். செற்ற அரக்கன் அலற, யாரு? ராவணன். அப்படி திகழ் சேவடி மேல் விரலால் அப்படியே அவர் மேல அதை வச்சார். அழித்தல் அல்ல, அப்படியே அந்த அரக்கனை திருத்த கல் குன்று அலர்த்த பெருமான் அந்த கைலாய மலையை அப்படியே வச்சு நசுக்கிட்டார். கடவூர் மயானம் அப்படின்னு பெருமான் அமர்ந்தார். மற்றொன்று இணையில் வலிய மாசு இல் வெள்ளி மலை போல் பெற்று ஒன்று ஏறி வருவார். பெற்றுனா காளையப்பர். அது மற்றொன்று இணை, இந்த காளையப்பருக்கு இணையா எவருமே வர முடியாது. அதான் ஐராவணம் ஏறாது ஆனேறு ஏறி அமரர் நாடு ஆளாது ஆரூர் ஆண்ட என் ஐராவணமே என் அம்மானே உன்னை அருட்கண்ணால் நோக்காதார் அல்லாதாரே அப்பர். அப்படிப்பட்ட ஒரு காளையப்பர் மேல ஏறி வருவார். அவர் எம் பெருமான் அடிகளே. அவர் தான் எம் பெருமான், என் தலைவன். வருமா கரியின் உரியார், யானை உரி தோலை பூச்சிக்கிட்டார் உரித்து. வளர் புன் சடையார், புன் சடைன்றது கற்றை சடை, அப்படியே ஒட்டிக்கிட்டு ஒட்டிக்கிட்டு ஒரே பண்டல். அது என்ன ஒட்டிக்கிட்டு இருக்குன்னா அவ்வளோ உயிர்களும் போய் சடையில தங்குது. அதான் அதுக்கு வந்து புன் சடை, புரி சடை. விடையார், நல்ல விடை மேலே வரக்கார். கருமான் உரித்தோல் உடையார், மான் தோல் பூசிக்கிட்டு மான் தோலை அப்படியே இடுப்புல கட்டிக்கிட்டு கடவூர் மயானம் அமர்ந்தார். இதெல்லாம் தாருகாவனத்துக்காரங்க வேதத்திலிருந்து கொழுவி எழுப்பி விட்ட அந்த மாயா மான்களை இவையெல்லாம். அது எல்லாத்தையும் சுவாமி வந்து அவர்கிட்ட போனவொடனே எல்லாத்தையும் ஏற்றுக்கிறார். நீங்கள் பூ கொடுத்தாலும் ஏற்றுக்குவார், கல் அடித்தாலும் ஏற்றுக்கிட்டார்ல சாக்கி நாயனார், எது செய்தாலும் ஏற்றுக்கிறார் அப்பா. அப்புறம் போல யார் இருக்க முடியும்? நம்ம அப்பவும் சிவபெருமானை போல யாராலுமே இருக்க முடியாது. எங்கேயாவது யோசிச்சு பாருங்கன்னா, ஒரு கல் எடுத்து அடித்தவருக்கு ஒரு முக்தி பேர் கொடுத்தாருன்னு சொன்னால், இது உலகத்தில் எந்த ஒரு மூலை முடுக்கலைனாலும் இந்த மாதிரி ஒரு தெய்வம், இந்த மாதிரி ஒரு இறைவன், இது மாதிரி ஒரு கடவுள், இது மாதிரி நம்ம அப்பா தந்தை எங்குமே இருக்க முடியாது. அதுதான் கருமான் தோல் உடையார் கடவூர் மயானம் அமர்ந்தார். திருமாலோடு நான்முகனும் தேர்ந்தும் காண முன் ஒன்னா பெருமான். அவங்க ரெண்டு பேராலும் போய் பார்த்தா பார்க்க முடியலையே, நான் என் காண்பேன் முடியாது எனவும் வருவார் அவர் எம்பெருமான் அடிகளே. தூய விடைமேல் வருவார், நல்ல வெண்விடையில அகமும் புகமும் தூய்மையான விடைமேல் வருவார். துன்னார் உடைய மதில்கள், பகைத்த மும்மதில்கள் முப்புறத்தையும் காய எரிய வேவ சாம்பலாக்க செற்றார் அளித்தார். கடவூர் மயானம் அமர்ந்தார். தீய கருமம் சொல்லும் சிறுபுன் தேரர். அவங்க என்னன்னா தீய கர்மம்னா அந்த தீய செயல்களுக்கான பேச்சுக்களையே பேசுறது.
இந்த துறவுகளை பேசும்போதே சில விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் பார்க்கணுன்னா ஜீவ சிந்தாமணியில் பார்த்தீங்கன்னா நிறைய படிச்சிங்கன்னு சொன்னால் ரொம்ப கீழ்த்தரமான, அதாவது எப்படின்னா இப்போ நீங்கள் நாயன்மார் அறுபத்தி மூணில் பெரிய புராணம்லாம் நீங்கள் எந்த இலக்கியம் படிங்களேன், சும்மா அப்படியே ஒரு கொஞ்சம் கூட விரசமே இருக்காது. ஒரு ஒரு பச்சை சொன்னால் அசிங்கமாக இருக்காது. ஆனால் இந்த இவங்க சமண காவியங்கள் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கொச்சைப்படுத்தி சில காவியங்கள். ஆனால் அது எழுதுனவங்களையோ இல்லை தமிழையோ நான் குறைச்சி பேசலை. ஆனால் நம் இலக்கியத்தினுடைய மேன்மையை பேசணும் அல்லவா, அதுதான் இங்கே பார்க்கணும். அதுதான் தீய கருமம் சொல்லும்னு சொன்னால் அதை மாதிரி அதெல்லாம் சொல்லி அதை விளக்கக்கூடியவங்க சிறு புன் தேரர், அந்த சிறுமையான பௌத்தர்கள், சிறிய எண்ணங்கள் உடையவங்க, சிறுமையர்கள். அமணர் பேய் பேய் என வருவார். அவங்க ரெண்டு பேரும் இவரை பார்த்தாலே, சிவபெருமானை பார்த்தாலே பேய் பேய் பேய்ன்னு அலறுவாங்களாம் அவங்க. அந்த மாதிரி வருவாராம் இவர். இவர் தான் எல்லாரையுமே ருத்ரன், திருமால், பிரம்மன் மூவரும் ஆணும் வணங்குறாங்க. மூவருக்கும் மேலோன் சிவம். அவர் எப்படிப்பட்டவர்? அவர் கருணையே வடிவார். இவங்களுக்கு அவர் பேயா தெரிகிறார், நமக்கு அவர் தாயா தெரிகிறார். தாயும் ஆனாரா நமக்கு தெரிகிறாரு. ஏன்? அவர் நமக்கு அப்பா, நம்ம ஒரு செல்லமா அப்பான்னு கூப்பிட்டுட்டு ஜாலியாக இருக்கலாம். அவர் அவங்க பயப்படுறானுங்க. பயந்தவனுக்கு இருண்டதெல்லாம் பேய். அதான் என்ன பண்ண முடியும்? அது ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம பெருமானை பற்றி இப்படி அந்த தெரியாமல் ஏதோ உளறிக்கிட்டு இருக்கான். காரணம் என்ன? இந்த மாதிரி அன்னைக்கே சம்பந்தர் சொல்லிட்டார். அதுதான் உண்மை. அப் அவர் பெருமான் அடிகளே. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. மரவம் பொழில் சூழ் கடவூர் மண்ணு மயானம் அமர்ந்த, குங்கும மரங்கள் சோலைகள் சூழ்ந்த அந்த கடவூரினுடைய நிலை பெற்ற பெருமான் அமர்ந்திருக்கக்கூடிய மயான கோவிலிலே அரவம் அசைத்த பெருமான், பாம்பை அசைத்து ஆடும் பெருமான் அகலம் அறியலாகா ஆரறிவார் அண்ணல் அகலமும் நீளமும் அப்பர். அவர் அகலம் யாரால அறிய முடியும்? ஒருவராலையும் முடியாது. அவருடைய புகழையும் அவருடைய திருமேனியையும் அண்டம் பரவி அண்டத்துக்கு அப்பான்னு இருக்கக்கூடியதை போய் நம்ம அறிய முடியுமா? பரவும் முறையே பயிலும்னா என்ற அளவு சொன்ன சம்பந்த பெருமான் இறங்கி சொல்றார் பாருங்க. அப்படிப்பட்ட பெருமை உடையவரை பரவும் முறையே பயிலும். என்னாலுக்கு எந்த அளவுக்கு பரவ முடியுமோ அவர் நினைச்சி சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சொன்ன பந்தன் செஞ்சொல் மாலை, இந்த ஞானசம்பந்தனுடைய தமிழ் மாலை, செந்தமிழாலான தமிழ் மாலை, சொல் மாலை, இரவும் பகலும் பரவி நினைவார். இராத்திரியும் பகலும் எப்போதும் இந்த பதிகத்தை பாடி பரவி நினைவார்கள். வினைகள் இலரே, வினை இல்லாது அதிலிருந்து எளிமையாக தப்பி பெருமான் திருவடி அடைவார்கள் என்று சொல்லி ரொம்ப அற்புதமான பதிகத்தை நிறைவு செய்கிறார் ஞானசம்பந்த பெருமான். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.